இப்ப இருக்கிற பசங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியே கிடையாதுங்க. எவ்வளவுதான் கீரை எப்படி செஞ்சு கொடுத்தாலும் வேணாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் இந்த மாதிரி ஒரு தடவை நீங்க செஞ்சு கொடுங்க, நிஜமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு 150 கிராம் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அது கூடவே 4 பல் பூண்டு, 5 சின்ன வெங்காயம் ஊற்றி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாங்க. ஏன்னா தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதனால நல்லா கழுவிடுவோம். இது கூடவே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தக்காளி பிடிக்கும்னா இன்னும் நீங்கள் 2 கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். உள்ள வந்து தக்காளி போல புழு இருக்கு, பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பருப்பு நல்லா வெந்து குழஞ்சி வரணுங்க, முக்கியமான விஷயம். இது கூடவே கொஞ்சமாக விளக்கெண்ணெய், அது ஆமணக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சீரகம், 4 மிளகு, ஒரு வரமிளகா, கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு துண்டு பெருங்காயம். பச்சை மிளகாய் எந்த காரணத்தை கூட சேர்க்கக்கூடாது. மூடி போட்டு ஒரு 2 விசில் சிம்லே வேக விட்டா போதுங்க. அது வேகிற கேப்பில் ஒரு கடாய் வச்சு, மண் சட்டியோ கடாய் எதுவாக இருந்தாலும் அதில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம கழுவி எடுத்து வச்சிருந்த கீரையை லேசாக வதக்கிக்கலாம். இந்த மாதிரி செய்யறதுக்கு முருங்கைக்கீரை ரொம்ப எலசா இருக்கணுங்க. முத்துன கீரையாக இருந்தால் சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம், அவ்வளோ சீக்கிரம் பசங்களுக்கும் ஜீரணமும் ஆகாது. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது ஒரு பிளேட்ல வச்சு ஆற வச்சிருவோம். பருப்பு இப்போ விசில் அடங்கிருச்சு, சூப்பராக வெந்திருக்குங்க பருப்பு. இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்தாதான் குழம்பு ருசி செம சூப்பராக இருக்கும். இதுல இருக்க தண்ணியை வடிச்சிட்டு இப்போ மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். இது கூடவே நம்ம வதக்கி வச்சிருந்த முருங்கைக்கீரையும் கடைஞ்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் பருப்பை கடைஞ்சிட்டு அப்புறம் கீரையை சேர்த்துக்கோங்க. நீங்க சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஊட்டுறதா இருந்தா கீரையை ஒரே ஒரு தடவை மிக்சியில ரிப்பர்ல மட்டும் ஓட்டுங்க. ஏன்னா இளங்கீரையா இருந்தாதான் இந்த அளவுக்கு மசியும். நல்லா மசிச்சு விடணுங்க மத்த வச்சு. இன்னொரு பக்கம் கடாய் வச்சு கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, சீரகம், கொஞ்சம் வெந்தயம், கட் பண்ணி வச்சிருந்த சின்ன வெங்காயம் ஒரு 15லேருந்து 20 சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க முழு வெங்காயத்தையும் அப்படியே கூட சேர்த்துக்கலாங்க. ஏன்னா குட்டீஸ்க்கு முழுசா இருந்தா எடுத்து ஓரம் வச்சிருவாங்க, அதனால கட் பண்ணியே சேர்த்துக்கலாம் நீங்க. இது கூடவே நான் 2 பழுத்த தக்காளி சேர்த்திருக்கேன். உங்களுக்கு புளி பிடிக்காது, விருப்பப்படலைன்னா நீங்க இன்னுமே கூடுதலா தக்காளி சேர்த்துக்கலாம். பட் புளி சேர்த்து செஞ்சாலும் சுவை நல்லா இருக்கும், இப்படியும் நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வதங்கினதுமே இது கூட கொஞ்சமா மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், இது எல்லாத்தையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயில. இந்த அளவுக்கு வதங்கினதுமே இதுக்கு தேவையான அளவுக்கான உப்பையும் சேர்த்துடலாங்க. உப்போடு நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளிக்கரைசலையும் சேர்த்துக்கலாம். ஒரு கோலி குண்டு அளவுக்கு மட்டும் புளி சேர்த்தா போதும், புளி நிறைய சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. இது நல்லா சலசலன்னு இந்த அளவுக்கு கொதிச்சதுமே நம்ம கடைஞ்சி வச்சிருந்த பருப்பும் கீரையும் ஃபர்ஸ்ட் சேர்த்துடலாம். பருப்பு தண்ணி உடனே சேர்த்துடாதீங்க, ஏன்னா கீரை நல்லா வந்து அந்த புளி இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா இந்த அளவு கிளறி விடுங்க.
நல்லா சலசலன்னு கொதிச்சதுமே நம்ம எடுத்து வச்சிருந்த பருப்பு தண்ணியும் இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததும் நீங்க ஸ்டவ் ஆஃப் பண்ணி, ஏன்னா ரொம்ப நேரம் கொதிச்சுன்னா கீரை சத்தெல்லாம் போயிடும். ஒரு பிளேட் வச்சு சுட சுட சாதத்தை போட்டு நல்லா பலாசனையா பரப்பி விட்டு அதுல நம்ம எடுத்து வச்சிருந்த கீரை குழம்பு அப்படியே ஊத்தி தொட்டுக்கிறதுக்கு எவ்வளவுதான் வச்சாலும் இதுக்கு அந்த வத்தல் தாங்க செம்ம டேஸ்டே. சின்ன காலத்துல பசங்க எல்லாம் எப்படி அந்த போட்டி கையில விரல் வச்சு சாப்பிடுவாங்க, இந்த மாதிரி மட்டும் செஞ்சு கொடுத்து பாருங்க. அந்த போட்டி வத்தலுக்காகவே பசங்க போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. நிஜமாவே ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட், அருமையான ஒரு கீரை குழம்பு தாங்க. ஸோ ஸ்ட்ரென்த்தும் கிடைஞ்சது, நமக்கு சாப்பிட்ட வச்ச ஒரு திருப்தியும் கிடைச்சதுங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க.